ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் நாம் தொடர்ச்சியாக கர்த்தருடைய சத்தம் எப்படி சபைகளிலே தொனிக்கிறது, அதை நாம் எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்பதை நாம் தொடர்ச்சியாய் பல வாரங்களாய் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த வாரமும் அப்படி ஒரு செய்தியை தான் நாம் பார்க்க போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில், அவர்கள் மிகவும் பயந்து இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவர் ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். இந்த வசனம் அல்லது இந்த சம்பவம் பல காலங்களாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சம்பவம். இதிலிருந்து நிறைய செய்திகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவருடைய சத்தத்துக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறது. ஆண்டவர் அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, இறையாதே அமைதலாயிரு என்று அதட்டி, காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்றார். அப்போ இது ஒரு சம்பவம், ஒரு மிராக்கிள். நம்ம நிறைய விதம் சொல்லுவோம், அற்புதமாக இது நடந்துச்சு, கர்த்தர் ஒரு அற்புதம் செஞ்சாரு, இப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஆவிக்குரிய சத்தியத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? இப்போ இந்த காற்றும் கடலும் கர்த்தர் உண்டாக்கினது தானே, அவர் தானே சிருஷ்டி கர்த்தர். அவர் உண்டாக்கின அந்த சிருஷ்டி எப்படி சிருஷ்டிகரை பார்த்து எதிர்த்து வந்து நிற்கும்? ஒருவேளை இந்த சிருஷ்டி கர்த்தர் அதை எல்லாத்தையும் உருவாக்கின கர்த்தரை நோக்கி அது எழும்புகிறது என்று சொன்னால், இவரே அதை எழுப்பி இவரே அதை அதட்டி இருப்பார்னா அது ஒரு டிராமா. அந்த டிராமாவை கர்த்தர் செய்ய மாட்டார். ஏன்னா இது எல்லாமே இவருக்கு ஒன்று, காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி அது எதிர்ந்து முதல்ல வந்துச்சு? அந்த படகுல இயேசு இருக்கிறாருன்னு நல்லா தெரியும், அவர் படுத்து தூங்கிட்டு இருக்காருன்னு தெரியும், நமக்கே தெரியும். ஒரு மனுஷன் தூங்கும் போது எழுப்பக்கூடாது, இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். சர்வ வல்லமை உள்ள தேவன் இஸ்ரவேலை காக்கிறவர் அங்கே படுத்திருக்கிறாரு. எப்படி அவர் உண்டாக்கின இயற்கை காற்றும் கடலும் அவரை வந்து எழுப்புது அல்லது அவருக்கு விரோதமாக எழும்புது? நாங்கள் மடிந்து போகிறோமே, கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள். அப்போ இது ஒருவேளை இவரே அந்த காற்றையும் கடலையும் எழுப்பிட்டு இவரே அதட்டினார்னா அது வந்து ஒரு டிராமா. அது அப்படி அல்ல. இதுக்கு பின்னாடி வேறொரு ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு. இது சீஷர்களுக்கு கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காற்று தேவனுக்கு விரோதமாக எழும்புகிற காற்று அல்லது சீஷர்களுக்கு விரோதமாக, அப்போஸ்தலர்களுக்கு விரோதமாக, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பக்கூடியதான காற்று. இந்த காற்று என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூத்தி நாலாம் சங்கீதம் நாலாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, தேவ தூதர்களை காற்றுகளைப் போலவும் பயன்படுத்துகிறார் கர்த்தர். அப்ப இந்த தேவ தூதர்கள் தான் காற்றுகளாக, இந்த தூதர்கள் காற்றுகளாக இருக்கிறாங்கன்னு நமக்கு பல விஷயங்கள்ல பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்துல கூட நான்கு தூதர்கள் நான்கு பக்கத்துல நின்று கொண்டு சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பிடித்து கொண்டார்கள் என்று சொல்லி ஏழாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம்.
அப்படி இருக்கும்போது இந்த தேவ தூதர்கள் காற்றுகளாக இருக்கிறார்கள். சரி, தேவ தூதர்கள் எப்படி தேவனுக்கு விரோதமாக எழும்புவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த தேவ தூதர்கள்லேயே ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்று தள்ளப்பட்ட தூதர்கள், இன்னொன்று தேவனுக்கு கீழ்ப்படிந்த தூதர்கள். அதில் அந்த தள்ளப்பட்ட தூதர்கள் எதிரானவர்கள். இவர்கள் தான் இயேசுவை கொல்ல பார்க்குறவங்க. எப்போ பிறந்ததுலேருந்து இயேசுவை கொல்றதுக்கு இவங்க ட்ரை பண்றாங்க. இப்போ இந்த தூதர்கள் காற்று இவருக்கு விரோதமாக எழும்புகிறது. இன்னும் நீங்க கொஞ்சம் தெளிவாக தெரியணும்னா, எபேசியர்கள் நிருபம் ரெண்டாம் அதிகாரத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு வசனங்களை நீங்க வாசிச்சீங்கன்னா, ஆகாயத்து பிரபு ஆகிய அப்படின்னு இருக்கும். இந்த ஆகாயத்து பிரபு அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன இருக்குன்னா, லார்ட் ஆஃப் the wind அல்லது பிரின்ஸ் ஆஃப் the wind அப்படின்னு சில டிரான்ஸ்லேஷன்ஸ்ல இருக்கும். அப்போ இந்த காற்றுக்கெல்லாம் பிசாசு அதிபதியாக இருக்கிறான். இந்த பிசாசு என்ன செய்யறான்? தம்முடைய தூதர்களை அனுப்பி தேவனுக்கு விரோதமாக எழும்புகிறான். இப்போ இந்த சமுத்திரம் என்பது எதை குறிக்கிறது? ரெண்டாவது கடல் என்பது எதை குறிக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல, அந்த தண்ணீர் மேல் உட்கார்ந்திருக்கிற அந்த தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சமுத்திரம் என்பது ஜனங்களை குறிக்கிறது, காற்று என்பது தூதர்களை குறிக்கிறது. இந்த ரெண்டு பேரும் சபைக்கு விரோதமாக எழும்புவார்கள். இந்த பிரயாணம், அவர்கள் ஒரு படகில் இருக்கிறார்கள். நமக்கு விசுவாச படகு அப்படின்னு ஒன்று இருக்கு, வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய பிரயாணம் ஒரு படகை போல. இந்த பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிற நமக்கு விரோதமாக பிசாசானவன் ஒரு புறத்திலும், பிசாசு எழுப்புகிற மனுஷர்கள் ஒரு புறத்திலும் நமக்கு இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆவிக்குரிய ஒரு போராட்டமும் அதே நேரத்தில் உலக பிரகாரமான போராட்டமும் இருக்கும். அதனால்தான் பவுல் சொல்றாரு, எங்களுடைய போராட்டம் வெறும் மாம்சத்தோடு ரத்தத்தோடு மாத்திரமல்ல, அந்தகார லோகாதிபதிகளோடும். அப்படின்னா என்னன்னா, வானத்தில் இருக்கிற சேனைகளோடும் நமக்கு இருக்கு, பூமியில மனுஷர்கள் காண்கிற மனுஷர்கள் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இருக்கு. இந்த ரெண்டு வகையான போராட்டமும் சபைக்கு விரோதமாக எழும்பும். உங்க ஆவிக்குரிய விரோத வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்பும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்பும். இந்த ரெண்டையும் அதட்டக்கூடிய வல்லமையை கர்த்தர் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, காற்றை அதட்டி சமுத்திரத்தை பார்த்து இறையாது. இந்த ரெண்டத்தையும் அடக்கிற ஒரு வல்லமை உங்கள் கையிலும் என் கையிலும் இருக்கு. எப்போ அது இருக்கு? உங்கள் வாழ்க்கை படகுல, உங்கள் விசுவாச படகுல இயேசு இருக்கும்போது, இயேசு தான் வசனம். உங்களிடத்துல அந்த வசனம் இருக்கும்போது அந்த வசனத்தின் வழியாக ஒரு அதிகாரம் உங்களுக்கு வருகிறது. அதுதான் இயேசு அந்த அதிகாரத்தினால இது ரெண்டையும் அடக்குகிறார். உங்களுடைய வாழ்க்கையில, விசுவாசத்துல, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களிடத்துல வசனம் இருக்குமானால், இயேசு இருப்பாரானால் உங்களுக்குள்ள அதை அடக்கக்கூடிய வல்லமை ஒன்று உண்டு. ரெண்டு விதத்திலையும் ஜெயிக்கிற வல்லமை உங்களுக்கு உண்டு. ஒன்று ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர். இன்னைக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேரை ஜெயிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? இன்னைக்கு நமக்கு விரோதமா அந்தகாரத்தின் அதிபதிகள் அல்லது வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் எவ்வளவு விரோதமா எழும்புது? ஸ்பிரிச்சுவலா உங்க வாரில் எத்தனை இருக்கு? இதை என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா?
இந்த ஸ்பிரிச்சுவல் வார் வரும்போது நம்ம நேச்சர்னு நினைக்கிறோம், இயற்கை. இப்போ அங்கே சீஷர்களுக்கும் இயேசுக்கும் என்ன டிஃபரன்ஸு? சீஷர்கள் அது இயற்கையாக நினைக்கிறாங்க. ஒரு புயல் என்பது இயற்கையான ஒரு விஷயம். நாம் இந்த படகுல எத்தனை புயலை பார்த்துருக்குறோம், இந்த கடல்ல பிரயாணம் பண்ணும்போது எத்தனை தடவை புயல் வீசி இருக்குது, எத்தனை தடவை. அதனால தான் அவங்க முதல்ல என்ன செய்யறாங்கன்னா அதை அடக்க பார்க்குறாங்க. அவங்களால அதை அடக்க முடியல. காரணம், அவங்க அத்தனை பேரும் மீனவர்கள். அதில் அவங்க அவங்க வாழ்க்கையில எத்தனையோ நேச்சரான இயற்கையான பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே வந்திருக்கிறது நேச்சுரல்ல சூப்பர் நேச்சர், இயற்கைக்கு மாறாக பிசாசினுடைய மூலமாக எழும்பி இருக்கிறது. அது அதட்டுகிற வல்லமை இயேசு கையில தான் இருக்கு. உங்களுடைய இயற்கையா நம்ம வாழ்க்கையில நிறைய பேருக்கு பிரச்சனை வருது. நமக்கு வர ஆவிக்குரிய பிரச்சனையும் அவங்கள மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பிசாசு இருக்கும், இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்பிரிச்சுவல் விஷயம் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதை அதட்டுகிறக்கூடிய வல்லமையை கர்த்தர் உங்கள் கையிலும் என் கையிலும் கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் வரா மாதிரி தான் எனக்கும் பிரச்சனை வருது. ஆனா அவங்க பிரச்சனை வேறு, என் பிரச்சனை வேறு. அவங்க பிரச்சனைக்கு பின்னாடி பின்புலம் இல்லை, என் பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு சூப்பர் நேச்சுரல் அல்லது ஒரு பிசாசினுடைய காரியங்கள் இருக்கிறது. அதை நான் ஸ்மெல் பண்ணணும், அதை கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிக்கிற வேலை சபைக்கு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். வியாதியஸ்தர்கள் வருகிறார்கள். அந்த வியாதியஸ்தர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது சுகமாகிறது. அதே வியாதியஸ்தர்கள் சுகமாகாமலும் போகிறார்கள். ஒரே வியாதி சில இடத்துக்கு போகும்போது சுகமாகுது, சில இடத்துக்கு போகும்போது சுகம் ஆகலை. டாக்டர் சொல்கிறாங்க, எங்களால் முடிஞ்ச மருந்தெல்லாம் கொடுத்துட்டோம், ஆனால் என்னன்னு தெரியல, இது அதையும் தாண்டி இன்னொரு டெஸ்ட் பண்ணுவோம், இன்னொரு டெஸ்ட் பண்ணுவோம். எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு கடைசியாக சொல்லுவாங்க, டெஸ்ட்டில் ஒன்றுமே தெரில, இது என்னன்னே தெரியல. உடனே நாம் என்ன பண்ணுவோம், இங்கிலீஷ் மெடிசனை விட்டுட்டு சித்தாக்கு போவோம், சித்தாவை விட்டுட்டு நம்ம ஹோமியோபதி போவோம். இப்படி மாற்றிக்கிட்டே இருப்போமே ஒழிய அந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிற வேரை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. எல்லா பிரச்சனைக்கும் வெறும் வியாதி மட்டும் காரணம் இல்லை, வியாதிக்கு பின்னால் இருக்கிற பிசாசும் சில நேரங்களில் காரணமாக இருக்கு. இந்த டிஃபரன்ஸை கண்டுபிடிக்க வேண்டியது தான் சபையினுடைய வேலை, நம்முடைய வேலை. நமக்கு எல்லா பிரச்சனைக்குமே இயற்கை தான் காரணமா? எல்லா பிரச்சனைக்குமே வியாதி தான் காரணமா? எல்லா பிரச்சனைக்குமே போராட்டம் தான் காரணமானா? இல்லை. நல்லா நடந்துட்டு இருந்த வியாபாரம் திடீர்னு நஷ்டமாகுது. ஏன் வருது? என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய தகப்பனார் நல்ல கடை நடத்திக்கிட்டே இருந்தார். திடீர்னு பார்த்தா கடை நொடிய ஆரம்பிச்சது. அந்த நொடிய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய கடை வாசல்ல பெரிய பாதாள சாக்கடை தோண்டுனாங்க. அந்த ஏரியாவில் எல்லா கடைக்கும் அப்படி தான் தோண்டுனாங்க. அப்போ இவர் கடைக்கு ஆட்கள் வரத்து குறைஞ்சிச்சு. இவங்க அதை கிராஸ் பண்ணி வரத்துக்கு எவ்வளோ செஞ்சாங்க, ஆனாலும் வரத்து குறைஞ்சிச்சு. போக போக இவங்க கடை நஷ்டமாகி விற்று வீடெல்லாம் விற்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, பாதாள சாக்கடை தான் காரணம். ஆனால் அதே ஏரியாவில் இருக்கிற எத்தனையோ கடைகள் அதில் சமாளித்து மேலே வந்துட்டாங்க. அப்புறம் இவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தபோது, இவர்களுக்கு பாதாள சாக்கடை பிரச்சனை அல்ல, இவர்கள் சொந்தக்காரர்கள் இவர்களுக்கு விரோதமாக ஏவின சில காரியங்கள்.
சில காரியங்களை அவர்கள் செய்திருந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு ஊழியக்காரர் வழியாக கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அதை ரிமூவ் பண்றதுக்குள்ள இவர், ஏன்னா இவர் வந்துட்டு நேச்சுரல் நினைச்சிக்கிட்டு இருக்கிறார், அதுக்குள்ள எல்லா சொத்துகளும் போய்விட்டு அவர்கள் மிகவும் கடினமான நிலைக்கு வந்து விட்டார்கள். அதைத்தான் நான் சொல்ல வரேன். எல்லா பிரச்சனைக்கும் நேச்சர் காரணம் அல்ல. ஏன்னா அந்த நேச்சர்ல சுகமாகி போறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இயற்கையா. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய போராட்டம். அந்த ஆவிக்குரிய போராட்டத்தை முதல்ல நாம கண்டுபிடிக்கணும். நிதானித்து அறிதல், ஆவிகளை பகுத்தறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சபைக்கு இன்னைக்கு அது தெரியல. கர்த்தருடைய சத்தம் உனக்குள்ள இருக்குமானால், இயேசு உன் படகில இருப்பாரானால், உனக்கு விரோதமாக எழும்புகிறது சாதாரண காற்றா அல்லது வானமண்டலத்தின் பொல்லாத சேனையால வரக்கூடிய காற்றா? இதை புரிஞ்சுக்கிற அந்த காரியம் தான் உங்களுக்கு எனக்கு இருக்கு. ஒரு ஊழியர் இடத்துல கொண்டு போய் ஒரு பிள்ளைக்கு டெலிவரன்ஸ் வேணும்னு சொல்லி கொண்டு போய் நிறுத்துறாங்க. அந்த ஊழியர் வந்து ஜெபம் பண்றாரு, போகலை, ஜெபம் பண்றாரு, போகலை, ஜெபம் பண்றாரு, போகலை. இதே மாதிரி ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. அவரும் டயர்டாயிட்டு காஃபி குடிக்க போயிட்டார். அப்போ அங்கே இருந்த ஒரு உதவி போதகர் போய் அது பக்கத்தில் கை வைக்க போறாரு. அவரு சரி நாம துரத்துவோம் பாஸ்டர் வர வரைக்கும்னு போகும்போது ஆண்டவர் சொல்றாரா, அவங்க மேலே கை வைக்காத இந்த உதவி போதகர்கிட்ட. அப்போ இவர் ஏன் ஆண்டவரேன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரா, இந்த பிசாசு பிடிச்சதுக்கு காரணம் இந்த அம்மா இல்லை, இந்த அம்மாவுடைய கணவன். அவனுடைய முறையற்ற வாழ்க்கையினால ஏவப்பட்ட பிசாசு இந்த அம்மாவை பிடிச்சிருக்குது. அவன் சரியானதான் இந்த அம்மாவுக்கு சரியாகும் அப்படின்னு. இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு இந்த உதவி போதகர் அந்த கணவனை வர சொல்றார். வந்து அவர் சரியான பிறகுதான் இது போச்சு. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாம என்ன நினைக்கிறோம், பிசாசு பிடிச்சிருக்கு, இந்த அம்மா கிட்ட ஏதோ ஃபால்ட் இருக்கு ஃபால்ட் இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற பிசாசுடைய தன்மை என்ன, அதை ஏவி விடுகிற அந்த அந்தகாரத்தின் ஆவி யாரு, இதை புரிகிற அந்த தன்மை சபைக்கு வேணும், நமக்கு வேணும், ஊழியக்காரனுக்கு வேணும். இன்னைக்கு நமக்கு அது இல்லை. எல்லா பிரச்சனைக்கும் அதை தான் நான் எப்போ அடிக்கடி சொன்னேன். நாங்கள் சொல்லும் போது நிறைய பேர் கோச்சிக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு லாக்டவுன் வரும்போது கடந்த வருஷத்துல சபை அடைக்கப்படும் போது எல்லாருக்கும் அடைக்குது, நாங்களும் அடைக்கிறோம். இது சாதாரணமா சீஷர்கள் நினைச்சது. ஆனா அதுக்கு பின்னாடி ஏன் அடைக்கப்பட்டது என்கிறதான அந்த ஸ்பிரிச்சுவல் விஷயத்தை புரிஞ்சுக்கிறது தான் சரியான ஊழியக்காரனுக்கு இருக்கக்கூடியதான நிதானம். அப்ப சபைக்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன, உங்ககிட்ட ஒரு அத்தாரிட்டி கையில் இருக்கு. இந்த அத்தாரிட்டி வழியாக உனக்கு விரோதமாக எழும்பக்கூடிய ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள், உனக்கு விரோதமாக எழும்பக்கூடிய வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள், அந்தகாரத்தின் ஆவிகள், இதை அதட்டக்கூடியதான ஒரு வல்லமையை கர்த்தர் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறார். இப்ப நல்லா பாருங்க, ஆண்டவர் பிசாசை அதட்டுவாரு, அதுக்கப்புறம் இந்த காற்றை அதட்டுவார். எங்கெல்லாம் அதட்டி இருக்கிறான்னு பாருங்க, பிசாசையும் அதட்டுவார், இந்த காற்றையும் அதட்டுவார். அப்போ நமக்கு ஆண்டவர் அப்படி ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார். சபைக்கு விரோதமாக எழும்பக்கூடியது ஏதோ ஒரு மனுஷன் வழியாக வருகிறது மாத்திரமல்ல, அவனுக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடியதான பிசாசின் கிரியைகள் இருக்கு. நமக்கு விரோதமாக எழும்பக்கூடியது. இந்த மனுஷனை அதட்டி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் அதட்ட வேண்டியது யாருன்னா அதுக்கு பின்னாடி இருந்து கிரியை செய்யக்கூடிய வானமண்டலத்தின் பொல்லாத சேனையை. இதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும், அதுக்கு பிறகு அதட்டணும். நிறைய பேருக்கு கண்டே பிடிக்க தெரியாது. நிறைய பேர் உட்காந்து என்ன செஞ்சுட்டு இருப்பாங்கன்னா, விசுவாசிகளுக்கு விரோதமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது அவங்களுக்கு அவங்களே குற்றப்படுத்திப்பாங்க. என்ன ஒழுங்காக தான் இருக்கிறேன், ஆனாலும் எல்லாமே தப்பாக நடக்குது, என்ன காரணம்னே தெரியல. இல்லைன்னா சொல்லுவாங்க நம்ம ஒழுங்காக தான் பண்ணுறோம், இப்போ விசுவாசிகள் ஒழுங்காக இல்லை. யாரும் காரணம் இல்லை, இதுக்கு விரோதமாக உருவாகி கிரியை செய்கிற ஏதோ ஒன்று, அதை நாம் கடிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, கர்த்தர் எதை அதற்றாரு? இறையாதே அமைதலாயிரு, சவுண்டு போடாதன்னு சொல்றாரு. கர்த்தர் எதை பார்த்து சொல்றாரு? சமுத்திரத்தை பார்த்து சொல்றாரு. இது மனுஷர்களை குறிக்கும், மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராடுகிறவர்களை குறிக்கும். இவர்களைத்தான் சவுண்டு போடக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு. காற்றை அதட்டினார், பிசாசை அதட்டுறார், காற்றையும் அதட்டினார். ஆனால் இந்த சமுத்திரத்தை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? இறையாதே அமைதலாயிரு அப்படின்னு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றார். கடலை பார்த்து, காற்றை அதட்டி கடலை பார்த்து, கடலை வந்து கர்த்தர் அதட்டல பாருங்க. அவர் என்ன சொல்றாரு? இறையாதே அமைதலாயிரு. ஏன்? இது சமுத்திரம். இந்த சமுத்திரத்தினுடைய அலைகள் திருப்பி திருப்பி வர்ற மாதிரி இந்த ஜனங்கள் நமக்கு விரோதமாக எழும்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜனங்கள் எழும்புவாங்க. இந்த ஜனங்கள் ஒரு நாள் சபைக்கு வர வேண்டியவர்கள். இந்த ஜனங்களை அமைதிப்படுத்த வேண்டியது சபையினுடைய பொறுப்பு. இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், கவனிங்க. சபைக்கு விரோதமாய் அநேகர் எழும்புவார்கள். நாம இந்த சபைக்கு விரோதமாக எழும்புறவங்கள நியாயம் தீர்க்க விரும்புவோம். சீஷர்கள் அப்படிதான் நியாயம் தீர்க்க விரும்பினாங்க. ஆண்டவரே அக்கினி இறக்கி கொன்று போடும், இந்த சபைக்கு விரோதமாக எழும்புறவங்கள உடனே நிர்மூலம் பண்ணிடணும், உடனே அந்த இயக்கத்தையே அழிச்சிடணும், ஆண்டவர் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? அமைதலாயிரு. ஏன் அமைதலாயிரு? இந்த ஜனங்கள் ஒரு நாள் சபைக்கு வர வேண்டியவர்கள். எல்லாரும் அழிவுக்கு நேராக அல்ல. பிசாசை அதட்ட தான் செய்யணும். அது அது ஒன்றும் பண்ண முடியாது, அது ரட்சிக்கப்படாது. பிசாசு ரட்சிக்கப்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதே நேரத்தில் மனுஷர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சமுத்திரத்தை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இறையாதே அமைதலாயிரு. ஏன்? அதுக்கு அமைதி இல்லை. சில நேரங்களில் நமக்கு விரோதமாக எழும்புறவங்களுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நம்மளை பார்த்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு வெறுப்பு வருது. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல வசனம் சொல்லுது, அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் இருப்பான். ஏன் எதிர்க்கிறாங்க? அவன் முதல்ல பிசாசுடைய சுபாவத்துல ஒன்று, அதுவும் வேதம் தெளிவா சொல்லுது, அந்த இடத்துல சொல்லக்கூடிய பிசாசினுடைய மகன் ஆன்டி கிரைஸ்ட், அவனுடைய சுபாவத்துல ஒன்று ஆண்டவர் என்ன சொல்றாரு? எதிர்த்து நிற்கிறது. ஏன் எதிர்க்கிறாங்க? இப்ப சில நேரத்துல நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், உடனே குடும்பத்தார் எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்க? நாம் ஒரு இடத்துல சபை கட்ட போறோம், அங்க இருக்கிறவங்க எல்லாம் எதிர்க்கிறாங்க. எதனால எதிர்க்கிறாங்க? என்ன காரணம்? நம்ம என்ன பண்ணிட்டோம்? எத்தனையோ அநியாயமான கடைகள், குடிகார கடைகள் கிடக்கு, எத்தனையோ பேரோட வாழ்க்கையை நாசம் பண்ற கடைகள் ஊருக்குள்ள கிடக்கு. அந்த கடைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காத மக்கள் ஒரு சபை வரும்போது எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். சபைக்கு வந்து அவன் குடிகாரனாக இருக்கிறானா, அல்லது குடிகாரன் சபைக்கு வந்து நல்லவனாய் மாறி இருக்கிறானா? ஒரு விபச்சாரக்காரன் சபைக்கு வந்து நல்லவனாய் மாறி இருக்கிறானா, அல்லது சபைக்கு வந்து விபச்சாரக்காரனாய் மாறி இருக்கிறானா?
நாம் தீங்கானவர்களை நன்னவர்களாக மாற்றுகிறோம், தப்பானவர்களை சரியாய் மாற்றுகிறோம். ஒரு பெரிய தேசத்தில் நடந்ததான ஒரு சம்பவம். ஒரு ரெண்டாயிரம் தீவிரவாதிகளை பிடித்தார்கள். பிடித்து அண்டர் கிரவுண்டில் அடைத்தார்கள். அந்த தேசத்திற்கு ஒரு மதம் உண்டு. அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அந்த இராணுவத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன காரியம் தெரியுமா? ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு காரியம். அவர்கள் சொன்னார்கள், அங்கு இருக்கக்கூடியதான ஊழியர்களை பார்த்து, அதாவது தேவ ஊழியர்களை பார்த்து அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் வந்து இந்த தீவிரவாதிகளுக்கு, அதாவது அண்டர் கிரவுண்டில் இருக்கிற தீவிரவாதி, வெளியவே தெரியாது, அவங்கள பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாதாமா. அப்படிப்பட்ட தீவிரவாதிகளுக்கு வாரத்தில் ஒரு நாள் வந்து கொஞ்சம் வேத பாடம் எடுக்க முடியுமா? அப்பொழுது இந்த ஊழியக்காரருக்கு ஒரு பயம். என்ன காரணம்? ஏன் இந்த இராணுவக்காரங்க நம்மளை கூப்பிட்டு கேட்குறாங்க? அவங்களே ஒரு மதத்தை சார்ந்தவங்க தானே, அவங்களுக்கு ஒரு வேத புத்தகம் இருக்கே, அதை வச்சு இவங்க பண்ணாம ஏன் நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு யோசிக்கும் போது அந்த இராணுவ தலைவர் சொன்னாராம், இந்த தீவிரவாதிகளை மாற்றக்கூடியதான ஒரு சக்தி உங்கள் வேதத்துக்கு உண்டு, உங்கள் தேவனுக்கு உண்டு, நான் பார்த்திருக்கிறேன். இவங்களுக்கு கடைசி சான்ஸ் நான் கொடுக்க விரும்புகிறேன். இவங்களை வந்து நான் பேசி மாற்ற முடியாது, இவங்களுக்கு கடைசி சான்ஸ் கொடுக்க விரும்புகிறேன். இவங்களுக்கு நீங்கள் ஒரு வருஷம் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பாடம் எடுங்க. ஒரு வருஷம் கழிச்சு யாரெல்லாம் அதை ஏற்றுக்கொண்டு நல்லவனாய் மாறுறானோ அவனை நான் விடுதலையாக்க விரும்புகிறேன். கவனித்து பாருங்கள், தீவிரவாதிகளையே மாற்றக்கூடிய அளவுக்கான வேதம் நம் கையில் இருக்கிறது, நம் தேவனால் அது முடியும். அப்படிப்பட்டதான ஒரு சபையும் ஒரு ஊழியனும் ஒரு இடத்தில் இருக்கும்போது ஏன் எதிர்ப்பு வருகிறது? அந்த ஊழியன் அங்கிருந்து என்ன செய்கிறாரு? ஒன்றும் செய்யல, தேவனை பிரசங்கிக்கிறார். ஆனா என்ன வருது? கோபம் வருது. ஏன் வருது? அந்த ஸ்பிரிட், எதிர்த்து நிற்கிற ஸ்பிரிட். ஆண்டவர் சொல்றாரு, அவங்களுக்குள்ள ஒரு எரிச்சல் வருமா, ஒரு எதிர்ப்பு வருமா? அது வந்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, இறையாதே, அமைதலாயிரு. சமுத்திரமே நீ இறையாதே, அமைதலாயிரு. ஜனங்களே இறையாதீர்கள், அமைதலாயிருங்கள். நீங்கள் ஏன் கோவப்படுகிறீர்கள்? ஏன் கொந்தளிக்கிறீங்க? நிறைய பேர் கொந்தளிக்கிறாங்க. யோ, கிறிஸ்தவங்க இங்க வராங்க, சுவிசேஷம் சொல்றாங்க, அப்படியே நம்ம காஸ்பல் சொல்றதுக்கு வேன்ல போனா உடனே சூழ்ந்துகிறது வந்து ஒரே கொந்தளிப்பு. இது என்ன ஆச்சரியம் பாருங்க. எத்தனையோ தவறானவர்கள் எவ்வளவோ கும்பலா கூடி என்னென்னவோ செய்யறாங்க, அவர்களுக்கு விரோதமான கொந்தளிப்பு இல்லை. ஆனால் நாம் சுவிசேஷம் சொல்ல போனால் ஒரு கொந்தளிப்பு. ஏன் கொந்தளிப்பு வருகிறது? நாம் அங்கே போய் என்ன சொன்னோம்? தவறான காரியத்தை போதித்தோமா? ஏதாவது சொன்னோமா? ஒண்ணுமே கிடையாது. நாம் போய் நின்ன உடனே ஓடி வந்துடுறாங்க. உடனே ஒரு கொந்தளிப்பு, உடனே இது எப்படி நடக்கலாம், ஏன் செய்யலாம்? வேதம் சொல்லுகிறது, இதற்கு காரணம் அந்த மனுஷர்கள் அல்ல, அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள். அதான் ஆண்டவர் சொல்றாரு, இதையும் இறையாதே அமைதலாயிரு என்று சொல்ல அந்த அதிகாரம் சபை கையில் இருக்கு. நாம இன்னைக்கு என்ன செய்யறோம்? அவங்கள பார்த்து அமைதியா வந்துகிட்டு இருக்கிறோம். அவங்கள பார்த்து நாம பெருமையா சொல்றோம், அவங்க தடுத்துட்டாங்க, அவங்க அங்க இருக்கிறாங்க, நம்மளால ஊழியமே பண்ண முடியாது. நான் சொல்றேன், காற்றையும் கடலையும் அடக்கின தேவன் உன் ஊழியத்தில் இருப்பாரானால், காற்றையும் கடலையும் அடக்கின தேவன் உன் வாழ்க்கையில் இருப்பாரானால், காற்றையும் கடலையும் அடக்கின தேவன் உன்னுடைய சபைக்குள் இருப்பாரானால், உன் சபைக்கு விரோதமாய் எழும்புகிற காற்றும் அந்தகாரத்தின் ஆவிகளும் பிசாசின் சக்திகளும் போராட்டங்களும் சமுத்திரமும் ஜனங்களும் அலையலையாய் எழும்பினாலும் சரி, அவர்களை அதட்டி அமைதலாய் இருக்கக்கூடிய வல்லமை உங்கள் கையிலே உண்டு, உங்கள் நாவிலே உண்டு. கர்த்தர் சபைக்கு அதை கொடுத்திருக்கிறார். இப்படித்தான் சபை பல தேசங்களிலே சுவிசேஷத்துல அந்த தேசத்தையே ஜெயித்திருக்கிறது. இரும்பு திரை நாடுகள் சுவிசேஷத்திற்கு முன்னால் உடைந்து போயிருக்கிறது. முடியாதுன்னு அடைக்கப்பட்ட கதவுகளை உடைய எத்தனையோ நாடுகள் சுவிசேஷத்துக்கு கதவை தானாய் திறந்திருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? தேவன் அந்த அதிகாரத்தை சபையின் கையிலே கொடுத்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இறையாதே, அமைதலாயிரு. அந்த வல்லமை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற பட்சத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு அதிகாரம். நமக்கு விரோதமாக எழும்பக்கூடிய வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள், நமக்கு விரோதமாக எழும்பக்கூடிய ஜனங்கள் அத்தனையும் நமக்கு முன்பாக அமைதலாக்கி, அதான் வசனம் கடைசி அங்க சொல்லுது, உடனடியாக மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய ஊழிய வாழ்க்கையிலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அமைதலை உண்டாக்குற வல்லமை அந்த படகில் இருக்கிற இயேசுவின் வார்த்தைக்கு உண்டு. அதை ஆண்டவர் உங்கள் மூலமாக செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன். God bless you.